குடிகார தகப்பன் பெத்த மகளை பாலியல் தொந்தரவு பண்றான். அந்த அம்மா கோபத்தில் அடிக்கிறான், செத்து போயிட்டான். கோபத்துல அந்த அம்மா காத்தெல்லாம் இருக்கல, கட்டிய கணவனை கோபத்தில் அடிக்கதான் செத்து போயிட்டான். இப்ப சின்மயிய ஆர்எஸ்எஸ் அவரை வேலை வாங்குது.
ம்ஹ்ம்.
வானதி சீனிவாசன் பிஜேபி, தலித் சங்கி யாரு, கங்கை அமரன், இன்னொரு தலித் சங்கி இளையராஜா, இவர்களுக்கு வைரமுத்தை அவமானப்படுத்தணும், திராவிடத்தை அவமானப்படுத்தணும், இதுதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம். ம். ம்.
இல்லை இல்லை, அதை சகித்துக் கொள்வதே
கண்டிப்பா தவறான விஷயம் தான். சகிச்சுட்டு போகக்கூடாது.
ஏன்னா எனக்கு திருப்பி வாய்ப்பு பேசும். அதே வைரமுத்தன் கொடுப்பான்.
ம். ம்.
அதே வைரமுத்தன் தன்னை பாலியல் தொந்தரவு செய்கிற வைரமுத்தினிடம் உதவி கேட்ப நிற்பது அது எப்படி சரியா இருக்குமா?
ம். ம்.
பத்தொன்பது பெண்களை பற்றி நீ யோசித்திருந்தால் நீ வைரமுத்தன் தெருவில் கொண்டு இழுத்து விட்டுருப்ப. நேர போலீஸ் ஸ்டேஷன் ஆட்டோட போய் ஒரு புகார், மெயில கமிஷனுக்கு ஒரு புகார், ஒரு வக்கீலை முடிஞ்சா எஃப்ஐஆர் எழுதி கையில் கொடுத்துருவான். அப்பவே வைரமுத்து மேல புகார். கருணாநிதி இல்லை, ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஆனால் கர்நாடகாவில் கன்னட மொழி தான் உயர்ந்த மொழி. கே கேரளாவில் மலையாளம் தான் உயர்ந்த மொழி.
மலையாளம்.
தெலுங்குல ஆந்திராவில் தெலுங்கு தான் உயர்ந்த மொழி. அவன் மொழி வாரியாக பிரித்து போன பிறகு நீங்கள் தன்னுடைய மொழி மீது ஒரு உணர்வு, மொழி உணர்வு, இன உணர்வு, அது வெறியாக மாறி இருக்கு. அதுதான் சரி, அதுதான் சரி.
வெறி வெறி இல்ல.
ஏன்னா மொழியை காப்பாற்ற முடியாது. வெறியே குறைந்ததுதான், அதை விட வேற ஏதாவது இருக்குமா?
மீ டூ கேஸ்ல யார் பக்கம்? கண்டிப்பா வந்து இதுல வைரமுத்து பக்கம், அவர் பக்கம் நம்ம நிக்க முடியாது. ஆனா சின்மயி சைடுல இருந்து நீங்க என்னெல்லாம் பிரச்சனைன்னு பாக்குறீங்க?
இல்லைப்பா, சின்மயிய ஆர்எஸ்எஸ் அவரை வேலை வாங்குது.
ம்ஹ்ம்.
வானதி சீனிவாசன் பிஜேபி, தலித் சங்கி யாரு, கங்கை அமரன், இன்னொரு தலித் சங்கி இளையராஜா, இவர்களுக்கு வைரமுத்தை அவமானப்படுத்தணும், திராவிடத்தை அவமானப்படுத்தணும், இதுதான் இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்.
ம். ம். ம்.
நீங்க
அவர் பண்ணது அப்ப சரின்றீங்களா? அவர் பண்ணது சரியா? நடந்தது சரியா?
நடந்தது மிகப்பெரிய தவறு.
ம்.
யார் செய்தாலும் தவறு தவறு தான்.
ம்.
ஆனா இந்த தவறுக்கு உடந்தையாக இருந்தவர் சின்மயி.
ம்.
ஆ எப்போ ஒரு திருடன் வந்தா உடனடியா நூறுக்கு ஃபோன் பண்ணணும்.
ம்.
ஒரு வாரம் கழிச்சு ஃபோன் பண்ணா அது சரியா?
ம்.
ஆனா அந்த நேர பதட்டம் இருக்குல்ல.
பதட்டம் இல்லாம இல்லாம அதாவது சின்மயி திருமணத்திற்கு பரிசு பொருள் வாங்குகிற வரை பதட்டம் இருக்கா?
ம்.
ஆ நீங்க நான் பெண்கள் பற்றி நான் ரொம்ப ஆழமாக நான் பேச விரும்பல. ஆணாதிக்கம் என்பது அது ஒரு அடக்குமுறை சமூகம் தான், அதில் மாற்று கருத்தே இல்லை.
ம்.
ஆனால் பெண்களை பொறுத்தவரை அது திரைப்படத்துறையோ அல்லது தனியார் துறையோ வாய்ப்புக்காக தன்னை இழக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அது ஏன்னா அவர்கள் அந்த வாய்ப்பை தேடி இழக்கிறார்கள். இது யாருடைய தவறு?
ம்.
யாருடைய தவறு?
இப்போ
நீங்க அதாவது இதை அப்பவே புகார் கொடுத்திருந்தா பத்தொன்பது பெண்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்.
ம். ம்.
எத்தனை பெண்கள்? இப்ப நம்ம இருபது பெண்கள் சொல்லுதுல்ல, இந்த அம்மா புகார் கொடுத்திருந்தா, காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தா, அவர் மீது வழக்கு பதிவு செய்திருந்தால் பத்தொன்பது பெண்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள். அப்ப எங்க போன நீ? யார்கிட்ட போய் ஆலோசனை கேட்ட? அன்னைக்கு உனக்கு உன்னுடைய பெண்மை பாதுகாக்கணும்னு உனக்கு தெரியலையா? அப்போ இது யாருடைய தவறு? பத்தொன்பது பெண்களுடைய வாழ்க்கையை சீரழித்த வைரமுத்தன் குற்றவாளியை விட நீ தான் குற்றவாளி.
ம்.
இப்போ உனக்கு ப பல வருடங்கள் கழித்து உனக்கு வானதி சீனிவாசன் பின்ன பின்னணி, தலித் சங்கி கங்கை அமரன் பின்னணி, கங்கை அமரனே வானதி தான் அனுப்புது, இளையராஜா பின்னணி.
ம்.
இப்பதான் உனக்கு உணர்ச்சி வருதா, கோபம் வருதா? பத்தொன்பது பெண்கள் வாய் வாயில்லா ஜீவன் அவர்.
அப்ப அவன் அந்த பத்தொன்பதுல ஒண்ணு தானே சார் இவங்களும். என்ன கேக்குறேன்னா, அந்த பத்தொன்பது பேருமே உடனே சொல்லல, அந்த பத்தொன்பது பேருக்குமே ஒரு டைம் தேவைப்படுது.
ம் ம் ம்
அவங்களுமே அதுக்கப்புறம் தான் சொல்றாங்க. நான் ரொம்ப நெருங்கனமா சொல்றேன், எனக்கு ரொம்ப நெருங்கின பெண்ணுகிட்ட குடும்பத்தை நிறைய தப்பா நடந்துக்கிறாங்க. அதை கண்டிப்பா அந்த பெண்ணால வெளியே சொல்ல முடியாது. அந்த குடும்பம் அழிஞ்சு போகுமோ, அந்த குடும்பத்துல பிரச்சனை வருமோ, நாளை பின்ன நம்ம அவங்க மூஞ்சியை பார்க்கணுமே, நாளை பின்ன நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்கள பார்க்கணுமே, இத்தனை பிரச்சனை ஒரு பெண்ணுக்குள்ள ஓடிட்டு தான் ஒரு ஒரு தப்பை பத்தி வெளியே சொல்றாங்க.
ம்
அதுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. நீ சொல்லு, நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இருன்ட்டு. அந்த சப்போர்ட்டா அவங்க அவங்க கணவரை சொல்றாங்க, அவங்க மாமியாரை சொல்றாங்க, இல்ல ஏதோ ஒரு நண்பரா இருக்கட்டுமே, எனக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும் போது தான் என்னால வாயை திறந்து சொல்ல முடியுது அப்படின்ட்டு. பாதிக்கப்பட்ட நானுமே எப்படி குற்றவாளி ஆக்கப்படுறேன் அப்படின்றது தான் சின்மயி கருத்து வைக்கிறாங்க. அந்த பத்தொன்பது பெண்ணுக்கு இருக்க அதே கரிசனை எனக்கும் தேவையுமே, நானுமே பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்றது அவங்க சொல்றது. ஸோ அவங்க எப்படி ஒரு குற்றவாளியா மாறுறாங்கன்றது தான் என் கேள்வி.
அம்மா, நீங்க இவ்வளோ நேரம் பேசுங்கன்னா பொறுமையாக கேட்டேன்.
ம். ம்.
கோபம் என்பது ஒரு வாரம் கழிச்சு வருவதில்லை.
ம்.
ஒரு பெண்மையை பாதுகாத்துக் கொள்வதற்கு பல மாதம் தேவையில்லை.
ம்.
ஆ நீங்கள் வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனையோ பெண்கள் நீங்கள் கொலை பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ தசரா கார்க்க மதுரையில் எஸ்பியா இருக்கிற பொழுது ஒரு குடிகார தகப்பன் பெத்த மகளை பாலியல் தொந்தரவு பண்றான்.
ம். ம்.
அந்த அம்மா கோபத்தில் அடிக்கிறான், செத்து போயிட்டான்.
ம்.
கோபத்துல அந்த அம்மா காத்தெல்லாம் இருக்கல, கட்டிய கணவனை கோபத்தில் அடிக்கதான் செத்து போயிட்டான்.
மர்டருக்கு அதாவது திருநா டூ போட்டு போலீஸ் ரிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்.
அசரா கார்க் அங்கே எஸ்பி அந்த மாதிரி ரிலீஸ் பண்ணுங்கன்ட்டு. யாரு இது?
ம்.
திட்டமிட்ட கொலை அல்ல. அந்த தன்னுடைய மகளை, பெற்ற மகளை காப்பாற்றுவதற்கு அவ கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டா, அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
இதுதான் பெண்களை பொறுத்த வரைக்கும் சப்போர்ட்டுக்கு வாய்ப்பு வருமா என்று பார்த்து கொண்டு இருப்பது கோழைத்தனம்.
ம்.
இது மேட்டுக்குடி சமூகத்தினுடைய கல்ச்சர்.
ம்.
கிராமத்தில் போய் ஏதாவது ஒரு பெண்ணை தொட்டு பாருங்க, என்ன நடக்கும்?
ம், ம், ம்.
என்ன நடக்கும்? கருக்கருவா பேசும். என்ன பேசும்?
ம்.
கருக்கருவா பேசுமா? நீங்க ஒரு கல்லு விற்கிற ஒரு சமூகம் இருக்கு, நாடார் சமூகம்.
ம்.
இவ இவங்க நான் சொல்றதெல்லாம் எம்ஜிஆர் காலத்துலன்னு வச்சுக்க, கல் இருக்கப்போ கல் விற்க பெண்கள் தான் மண்பானையில் கல் எடுத்துட்டு போவாங்க.
ம்.
எடுத்துட்டு போகும்போது கணவன் என்ன பண்ணுவான், ஒரு கருக்கருவானை கொடுத்து அனுப்புவான். நீங்க இப்போ லேடிஸ் பார் வந்துருச்சு.
ம்.
இப்போ இப்போ பார்த்தா லேடிஸ் பார்ல பத்து பவுன்சர் இருக்கான்.
ம்.
எவனா தகராறு பண்ணா அப்படியே அடிச்சு தூக்கி வெளியே போட்டுருவான்.
ம்.
அப்போ உழைக்கிற மக்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முந்தி கல்லு விற்க போகிற அந்த சமூகம் கணவன் என்ன கொடுத்து அனுப்புறான்? கற்பை காப்பாற்றி கொள்வதற்கு கற்கருவா கழுத்துல போட்டு இழுத்தா கழுத்து தனியா வந்துடும்.
ம்.
அதுதான் அவளுக்கு பாதுகாப்பு. அதுதான் அவளுக்கு கல்லு விற்க. என் புருஷன் போய் கல்லு விற்க போனானா அவன் கல்லு மரம் ஏறணும். அவன் மூணு தடவை ஏற, காலையில ஏறணும், உச்சி பணம் ஏறணும், சாயங்கால பணம் ஏறணும். அப்போ கல்லு விற்றுலாம் வர முடியாது. அப்போ இப்படி ஒரு சமூகம் இருந்ததா இல்லையா?
ம்.
இப்போ நீங்க படித்தவர்கள் ஆன்லைன்ல புகார் கொடுக்கலாம்.
ம்.
உங்களுக்கு பாதுகாப்பு எல்லாம் வந்த பிறகுதான் புகார் கொடுப்பீங்கன்னா சின்மயிக்கு மெயில் அனுப்ப தெரியாதா? காவல்துறைக்கு புகார். அப்போ வாய்ப்பு வேணும். ஏன்னா வைரமுத்துக்கிட்டே வாய்ப்பு வேணும். என்ன வாய்ப்பு? பாடுவதற்கு வாய்ப்பு வேணும். அதனால் பொறுத்து கொண்டார். இப்படித்தான் அதை எடுத்துக்கணுமே தவிர உண்மையான போராளியாக இருந்தால் தவறு செய்கிற அதே என்னை கட்டி பிடிச்சாங்க வீட்டில் வச்சு தப்பிச்சு ஓடுனது அந்த பொண்ணு.
ம்.
இதெல்லாம் சின்மயியை இது நான் ரொம்ப ஆழமாக இதை பற்றி நான் பேச விரும்பல. தவறுகளுக்கு காரணமே சின்மயி தான். வைரமுத்தன் எப்படி தவறுகளுக்கு ஒரு ஆணாதிக்க சமுதாயம் ஐம்பது சதவீதம் தவறுகளை செய்கிறானோ அந்த தவறுகளுக்கு உடந்தையாக இருந்தவர் சின்மயி தான்.
அதே சின்மயி வெளியே வந்து பேசினதுக்கு அப்புறம் தான் மீட்டூ அப்படின்ற ஒரு விஷயம் பரவலாகுது. பாஷ் அப்படின்ற ஒரு விஷயம் வேலையில ஒண்ணு வருது. நீங்க வேலை பார்க்குற இடத்துல கண்டிப்பா இது வந்து நிறைய பெண்களுக்கு அப்புறம் தான் யூஸ்ஃபுல் ஆச்சு. வேலை பார்க்குற இடத்துல முதலாளி தப்பா நடந்துக்கிறான்னா பாஷ்னு ஒண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணுது. ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய அம்மாக்களே சொல்லியிருக்காங்களே, வேலை பார்க்குற இடத்துல நடந்திருக்கு, சகிச்சுட்டு போயிருக்கேன், ஏன் என் குடும்பத்தை ஓட்டணும், ஏன் என் பிள்ளைய நான் காப்பாத்தணும். அதே அம்மா எப்ப என் புள்ளைய வந்து ஒருத்தன் தப்பா நடந்துக்கிறான், அது அப்பாவா இருந்தாலும் அடிச்சு கொன்னுட்டு வர அதே அம்மா தான். அதே பிள்ளையோட வயித்த ரொப்பறதுக்காக தான் சில பிரச்சனைகள காப்பாத்திக்கிட்டு, தான் சில பிரச்சனைகள வந்து அ சந்திச்சுட்டு போய்க்கிட்டு இருந்தா தான் என் பிள்ளைக்கு சாப்பாடு முடியும் சாப்பாடு குடுக்க முடியும். என் பிள்ளைக்கு வந்து கல்வி குடுக்க முடியும் அப்படின்ற நெறைய அம்மாக்கள் இருக்காங்க. சகிச்சுட்டு போக போற அம்மாக்கள்.
இல்லைம்மா, அல்ல, அந்த அந்த அம்மாக்கள் அம்மாக்கள் அல்ல.
ம், ம்.
அதே போல தன்னுடைய மகளுக்கும் வழிகாட்டுறார், சகித்து கொண்டு போ.
ம். ம்.
சகிப்பதல்ல சமூகம்.
ம்.
நீங்க அந்த அதிக இல்லை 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 சகித்துக் கொள்வதே
அதனால தான் வெளிய வந்து அவங்க சொல்றாங்க. சகிச்சுட்டு போயிட்டேன் அப்படின்னு சின்மயி வெளில வந்து சொல்றாங்க. ம். கண்டிப்பா தவறான விஷயம் தான். சகிச்சுட்டு போகக்கூடாது.
ஏன்னா எனக்கு திருப்பி வாய்ப்பு அதே வைரமுத்தன் கொடுப்பான்.
ம். ம்.
அதே வைரமுத்தன் தன்னை பாலியல் தொந்தரவு செய்கிற வைரமுத்தனிடம் உதவி கேட்ப நிற்பது அது எப்படி சரியா இருக்குமா?
ம். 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 ம்.
ஆ இது நீங்க அதான் முதலே சொல்லிட்டேன்.
ம்.
சின்மயி அப்பவே புகார் கொடுத்து அப்பவே தெருவில் இழுத்திருந்தா பத்தொன்பது பெண்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார்கள்.
ம். ம். ம்.
நீ உனக்கு வாய்ப்பு, நீ அவனோடு இணக்கமாக இல்லைங்கிற உனக்கு வாய்ப்பே இல்லை, உனக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
பத்தொன்பது பெண்களை பற்றி நீ நீ முதல் ஆள பிரச்சனை பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு வாய்ப்பு இல்லை, இப்போ வாய்ப்பு இல்லை.
ம்.
ஆனால் பத்தொன்பது பெண்களை பற்றி நீ யோசிக்கவே இல்லை. பத்தொன்பது பெண்களை பற்றி நீ யோசித்திருந்தால் நீ வைரமுத்தன் தெருவில் கொண்டு இழுத்து விட்டுருப்ப.
ம்.
நேர போலீஸ் ஸ்டேஷன் ஆட்டோட போய் ஒரு புகார், மெயிலில் கமிஷனுக்கு ஒரு புகார், ஒரு வக்கீலை முடிஞ்சா எஃப்ஐஆர் எழுதி கையில் கொடுத்துருவான். அப்பவே வைரமுத்து மேல புகார். கருணாநிதி இல்லை, ஆண்டவனே வந்தாலும் காப்பாற்ற முடியாது.
ம்.
ஆ ஆண்டவனே வந்தாலும் பிரஸ் மீட்டு என்னை இப்படி இப்படி பண்ணிட்டான் அந்த இடத்துல இந்த ஆதாரம் இங்க வைரமுத்து அதோட தெரிஞ்சிருக்கும்.
ம்.
பல வைரமுத்து தெரிஞ்சிருப்பான், பல திரைப்படத்துறையில் இருக்கிற நடிகை பதறி இருப்பான். நீ அதெல்லாம் செய்யல. ஏன்? உனக்கு பிஜேபி, ஆர்எஸ்எஸ், வானதி சீனிவாசன், கங்கை அமரன், இளையராஜாலாம் வந்த பிறகு புகார் கொடுக்க வர. எத்தனை வருஷம்? பத்து வருஷம்.
அப்படித்தானே சார் ஸ்ரீரெட்டின்ற பொண்ணு ஒண்ணு ஓடி வந்து பயங்கரமாச்சு.
ஆமா, எல்லாத்தையும் நான் அடிச்சுட்டு போயிருச்சுல்ல.
ம்.
எல்லாம் ஒழுங்கா இருந்தானே இல்லையா?
ம்.
விஷால் மேல புகாரு, எல்லா மேலும் புகாரு.
ம்.
இந்த பயலுக்கு பூரா அப்பதான் ஒழுங்கா இருந்தான்.
ஆனா இன்னும் விஷாலுக்கு படங்கள் இருக்கு. ஆனா ஸ்ரீரெட்டிக்கு வாழ்க்கை இல்லையே.
ஆமா, இல்ல இல்ல, அதாவது விஷாலை பொறுத்தவரை இல்ல இல்ல விஷால் விஷால் கேரக்டர் விஷால், ஸ்ரீரெட்டி கேரக்டர் ஸ்ரீரெட்டி.
ஆ. அதுக்கப்புறம் ம். ம். ம்.
ஸ்ரீரெட்டி தயாரிப்பாளராக முடியாது, விஷாலு நடிகனாக முடியாது.
ம்.
அதனால போராட்டம் என்பது எறும்பு கூட போராட்டம் நடக்கும்.
ம்.
நீங்க சாமி எறும்பு அது கடிக்காது, அதுக்கு பேர் சாமி எறும்பு.
ம்.
சிகப்பெரும்பு என்ன ஆகும்?
ம்.
சுள்ளுன்னு கடிச்சிடும், அதை அவன் தொட மாட்டான். இதை விட இன்னொரு எறும்பு எறும்பு இருக்கு, மரத்தில் இருக்கும் சூ எறும்பு, கடிச்சா இவ்வளோ வீங்கிரும்.
ம்.
அதை பார்த்தா பயந்துருவான். எறும்புக்கு பயப்படுகிற இந்த மனித சமூகம் ஏன் ஒரு போராளி பெண் எதிர்த்து எதிர்த்து நிற்க முடியல? சமாதானம்லாம் இல்லைம்மா. நீங்கள் ஈழத்தில் துப்பாக்கி ஏந்தி போராடி நாற்பது ஆண்டு கால துப்பாக்கிகளோடு பயணித்தது யாரு? பெண்கள் தான், பெண்கள் தான், ஆண்கள் அல்ல.
ம்.
நீங்க கொழும்புல ஆறுபர் ஸ்ட்ரீட்னு ஒரு வீதி, நீங்க சின்மயி பரம் பாரம்பரியத்துக்கு அது இந்த செய்தியை போய் சேரட்டும். ஆர்பர் ஸ்ட்ரீட்னு ஒரு பெரிய நம்ம மவுண்ட் ரோடை போல கொழும்புல ஒரு வீதி.
ம். ம்.
அங்க ஒரு மருத்துவ மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட் விடுதலை புலிகளுடைய உளவு பிரிவுல வேலை பார்க்கிறான். பிரதமர் அதாவது பிரேமதாசா, பிரேமதாசாவை கண்காணிக்கக்கூடிய உளவு பிரிவுல அந்த பெண் வேலை பார்க்கிறான்.
ம்.
ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, சாதாரண நபர் அல்ல. ஒரு மாத காலம் பிச்சை எடுத்து சாப்பிட்டு கொண்டு, கழிவு நீரை குடித்து கொண்டு, இயற்கை உபாதைகளை அதே இடத்துல ஒரே இடத்துல ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கற்பனை பண்ண முடியுமான்னு பாருங்க. சின்மயி எனக்கு நேரம் வரல, எனக்கு இளையராஜா வரல, கங்கை அமரன் வரல, வானதி சீனிவாசன் வரல, அவங்க அம்மா வரல, இதெல்லாம் ஒரு காரணமாமா. அந்த பெண்ணு மாத கணக்காக அங்கிருந்து உளவு பார்த்துட்டு இருக்காங்க. உளவு பார்த்த பிறகுதான் அந்த சிங்கள அரசியலுடைய பிரேமதாசா கொல்லப்பட்டார். இதை விட இன்னொரு அதிர்ச்சியான செய்தி, ஒரு புலிகளுடைய உளவு பிரிவு பெண், நீங்க கொடுங்கோலன் சரத் பொன்சேகான ஒரு இராணுவ தளபதி, பல பேரை கொண்டு புதைச்சிருக்கான். நீங்க ஒரு நான் ஒரு நாள் அங்க இலங்கையில போயிருந்தப்போ பார்த்தேன், ஒரு கிணறு, ஆ ஒரு முந்நூறு பேரை சுட்டு சுட்டு உள்ள போட்டு மண்டை போட்டு மூடியிருக்கான். இப்பெல்லாம் எலும்பெல்லாம் தோண்டி எடுத்துட்டு இருக்கான். அவனை அழிப்பதற்காக அந்த பொண்ணு என்ன பண்றா, ஒரு சிங்கள இராணுவ வீரனை காதலிக்கிறான்.
ம்.
காதலிச்சு அவனை திருமணம் செய்து கொள்கிறான். திருமணம் செய்து செய்து கொண்டு அவனுக்கு அவனுடைய கருவை சுமந்து கொண்டிருக்கிறான். கருவை சுமந்த ஒரு இராணுவ வீரனுடைய மனைவிதான் இராணுவ மருத்துவமனையில் போய் வைத்தியம் பார்க்க முடியும்.
ம்.
அந்த சரத் பொன்சேகா இராணுவ மருத்துவமனைக்கு அடிக்கடி வந்து போறான். கருவோடு மனித வெடிகுண்டாக மாறி அவன் வர்ற அந்த ஜீப்ல மோதி வெடிக்க செய்யறான். கற்பனை சினிமா கூட எடுக்க முடியாது, சினிமாக்கார கூட யோசிக்க முடியாது. அவள் சிதறா, அவனுடைய கரு சிதறுது, அந்த ஜீப்பு சிதறுது, அதுல மயிரிழையில் உயிர் தப்புறான் அந்த சரத் பொன்சேகா. அவளும் பெண் தான். அப்போ நீங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது, எப்படியாவது சினிமாவில் புகழ் வரணும், எதை வேண்டுமானாலும் நான் இழக்க தயார், சின்மயியை போன்ற ஒரு நபர்கள். அப்புறம் எப்படி உனக்கு குறை சொல்வதற்கே தகுதி இல்லை. நான் vairamuthu நியாயமான ஆளுன்னு சொல்ல வரல, நேர்மையானவன் சொல்ல வரல, கலிசடை தான்.
ம்.
ஆனால் பெண்களை பொறுத்தவரை பெண்கள் பெண்களாக இருக்க வேண்டும்.
ம்.
நீங்க இப்படியான வாய்ப்பு குடியா, வாய்ப்பு வாய்ப்புக்காக எதையும் இழக்கிற இழக்கிறவர்கள் பெண்களாக பெண்கள் பட்டியலே சேர்த்திக்க முடியாது.
ம். இப்ப இந்த kamal hassan தக் லைஃப் பத்தி நம்ம நடுவுல பேசணும். அவரோட படம் வந்து அ கன்னடால ஐ மீன் கர்நாடகால ரிலீஸ் ஆகாது அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அத எப்படி கர்நாடகா ஹைகோர்ட் நீங்க வந்து ஒரு ஆர்டர் குடுக்கலாம் அப்படின்னு சுப் சுப்ரீம் கோர்ட் வந்து ஹைகோர்ட்டே வந்து எதிர்ப்பு த தெரிவிச்சிருக்காங்க. அவர் சொன்னதுல அப்படி என்ன தப்பு இருக்கு?
இல்லைம்மா, அவர் சொன்னது தப்பு இல்லை.
ம்.
ஆனால் கர்நாடகாவில் கன்னட மொழி தான் உயர்ந்த மொழி. கே கேரளாவில் மலையாளம் தான் உயர்ந்த மொழி.
மலையாளம்.
தெலுங்குல ஆந்திராவில் தெலுங்கு தான் உயர்ந்த மொழி. அவன் மொழி வாரியாக பிரிந்து போன பிறகு நீங்கள் தன்னுடைய மொழி மீது ஒரு உணர்வு, மொழி உணர்வு, இன உணர்வு, அது வெறியாக மாறி இருக்கு.
ம்.
அதுதான் சரி, அதுதான் சரி.
வெறி வெறி இருக்கணும்.
ஏன்னா மொழியை காப்பாற்ற முடியாது. வெறியே குறைந்ததுதான், அதை விட வேற ஏதாவது இருக்குமா? மொழி அழிஞ்சு போச்சு. தமிழ் மொழி அழிந்து போய்விட்டது. பத்து வார்த்தைக்கு எட்டு வார்த்தை ஆங்கிலம் வந்துருச்சு. தமிழில் பேர் வைப்பதில்லை. தமிழில் யார் இப்போ இருக்கிற குழந்தைங்க பூரா பாருங்க, எல்லாம் வட இந்திய பேர் தான். அவனை எங்கே பார்த்தாலும் ஏதோ வட இந்தியக்காரனை தான் பார்க்க முடியுமே தவிர தமிழனை பார்க்க முடியாது. உலகத்தில் எந்த மூலையில் பார்த்தாலும் சுப்பிரமணியம், ராமசாமி, கந்தசாமி, பாண்டியன், பழனிசாமி எல்லாம் போய் இப்போ எல்லாம் வட இந்திய பேர். தனுஷ், குனுஷ், வினுஷ். நீங்கள் தமிழ் வாயிலிருந்து வரும். வடமொழி சமஸ்கிருதம் எங்கிருந்து வரும்? மலக்குடலிருந்து வரும். பாண்டியன்னு சொல்லி பாருங்க, எங்கிருந்து வரும்? வாயிலிருந்து வரும். தமிழ்னு சொல்லி பாருங்க, எங்கிருந்து வரும்? தமிழ் அரசன் சொல்லி பாருங்க, எங்கிருந்து வரும்? அடி வைத்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எனர்ஜி வீணாகாது. பழனிசாமி, எடப்பாடி, பன்னீர்செல்வம், கந்தசாமி, இதெல்லாம் எங்கிருந்து வருது? வாயிலிருந்து வருது. ரமேஷ் எங்கிருந்து வருது? அடி வயிற்றிலிருந்து வருது. அப்போ மொழி அழிஞ்சு போச்சு. தமிழராக பிறப்பீர், தமிழராக இருப்பீர், இதெல்லாம் மாறி போய் இப்போ எல்லாம் வடமொழி எழுத்துல வந்துருச்சு. அப்போ மொழி வெறியனாக இருந்தால் கூட இந்த மொழியை காப்பாற்ற முடியாது. கன்னடா சரியா இருக்கான், தன்னுடைய மொழி தான் உலகத்துல உயர்ந்த மொழின்னு சொல்றான்.
அதான் ரெக்கார்டு ரெக்கார்டு படி உண்மைய தானே.
அது அது தவறே அல்ல. அதெல்லாம் ரெக்கார்டை யாருக்கு வேணும்? தூக்கி குப்பையில போடுங்க.
ம்.
அவனுக்கு தெரிந்ததான் ரெக்கார்டு. இதை போய் நீ அங்கேயே சொல்ற? உன்னுடைய படம் பப்ளிசிட்டி ஆகணும். உன்னுடைய படம் இது ரஜினியுடைய ஃபார்முலா.
ரஜினியுடைய ஃபார்முலா இது. இந்த சினிமாக்காரர்களை பொறுத்தவரை மட்டமான சிந்தனை. ஒரு ப ஒரு கோடி ரூபா கொடுத்து விளம்பரம் பண்ணோம்னா இப்படி கொளுத்தி போட்டோம்னா விளம்பரம் ஆயிரும். இதுதான் இவர்களுடைய மலிவான சிந்தனை. இதுதான் இரண்டு தமிழ் கன்னடத்துக்கான ஒரு மிகப்பெரிய முரண்பாடை மேலும் மேலும் உருவாக்குவது தான் இவர்களுடைய வேலை.